Bradway, parrys, Vannarapettai, Thiruvottiyur இந்த சரௌண்டிங்ல வீடு வாங்கினா கோடிகள் கிடையாது, பல கோடிகள் செலவு பண்ணணும். இங்க இருந்து 20 நிமிடம் மெட்ரோவிலும் ரயில்வேலையும் பயணம் செஞ்சாக்கா நீங்களும் வாங்கலாங்க சொந்த வீடு. மிக மிக குறைந்த விலையில் 10 லட்ச ரூபாய்க்கு மனையும் 28 லட்ச ரூபாய்க்கு தனி வீடு கிடைக்குதுங்க. வங்கி கடன் வசதி இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம முழு வீடியோ பாருங்க, நிறைய எக்ஸைட்மெண்ட் இருக்கு. இதுதான் மீஞ்சூர். மீஞ்சூர்ல இருந்து ரொம்ப பக்கத்துல ஒரு பிரம்மாண்டமான சைட்டு பார்க்க போறோம். வாங்க போய் பார்க்கலாம். பரபரன்னு இருக்கக்கூடிய மீஞ்சூர் பஜார் தாங்க இது. இது நேராக போனாக்கா Ponneri railway station, Velammal school எல்லாமே போயிடும். இது ரிங் ரோடு போகக்கூடிய ரோட்டு. நம்ம இருக்கிறது மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷனுங்க, பாருங்க. ஸோ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் நம்ம சைட்டு. வாங்க சைட்டுக்கு போகலாம். ரயில்வே ஸ்டேஷன் நடந்து வந்தாங்க, அவ்வளோதாங்க, ஆன் ரோட் சைட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது ரயில்வே ஸ்டேஷன் பின்பக்கம், மசூதி, பஜாருக்கு எல்லாமே பின்பக்கம். இதுக்கு முன்பக்கம் நம்ம சைட்டுங்க. இது ஒட்டின மாதிரி நம்ம சைட்டு. இங்கிட்டு பூரா பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குது. எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு லொக்கேஷன் பாருங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நடந்து வரக்கூடிய தூரம் வந்துட்டாங்க. இதுதான் சைட்டு. சைட்டை வந்து அவ்வளோ பிரமாதம் டெவலப் பண்ணிருக்கிறோம். டெவலப் பண்ணிட்டு இந்த மாதிரி இந்த பகுதியில் யாரும் பண்ணல. ஸோ அவ்வளோ பிரமாதமாக டெவலப் பண்ணிருக்கிறோம். நான் சொன்ன மாதிரி street light, black top road, ஒரு காம்பவுண்டு, சிசிடிவி கேமரா, எப்பவுமே வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இது எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரு பிற சைட்டுக்கெல்லாம் எல்லா சைட்லையும் பண்ணுறோம், நம்மளும் பண்ணுறோம், பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் இதை விட பெரிய சிறப்பு என்னன்னாக்கா, parrys கோயம்பேடும் எவ்வளவோ தூரத்தில் இருந்துச்சு, ரொம்ப தூரத்தில் இருந்துச்சு. ஆனால் சென்னைக்கு வெளியே நிறைய பகுதி வந்துச்சு. கோயம்பேடு வந்து சென்னையின் மைய பகுதி ஆயிடுச்சு. parrys தான் முக்கியமான பகுதியாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி சென்னை வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி போயிட்டே இருக்குது. அந்த மாதிரி சென்னைக்கு ரொம்ப ஒட்டின மாதிரிங்க. ரொம்ப பக்கத்தில் harbour, ring road, outer ring road, அது இல்லாமல் CPRR road, இந்த ரோடுங்க எல்லாமே இப்போ எங்கே கனெக்டிங் ஆகுதுனாக்கா பெங்களூர் ஹைவே, அது இல்லாமல் சித்தூர் டு தச்சூர், அது ஒரு பெரிய ஹைவே வரப்போ எல்லாமே ஒன்றா கனெக்ட் பண்ணுறாங்க. அப்போ சென்னை வந்து பெருசாகிட்டே இருக்குது. நான் சொல்லக்கூடிய நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த CPRR road இருந்து வித்தின் ஒரு 45-50 மினிட்ஸில் நீங்கள் மகாபலிபுரம் போகலாம். சார், மகாபலிபுரத்துக்கு மீஞ்சூருக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னாக்கா, அதாவது சம்மந்தமே இல்லாத ஏரியாவில் சம்மந்தம் வந்துருச்சு. ஏன்னா இந்த மகாபலிபுரத்துக்கு வந்து போகக்கூடிய ரோடு வந்து CPRR road அவ்வளோ வேகமாக நம்ம பயணம் செஞ்சிடலாம். அது வந்து பெரிய ரோடு, 130 கிலோமீட்டருக்கு வந்து பெருசாக போட்டிருக்கிறாங்க. அந்த ரோட்டை ஒட்டுற மாதிரி நம்ம சைட் இருக்குது. அது இல்லாமல் இந்த ரோடு வந்து நேராக வந்து உங்களுக்கு வந்து ஸ்ரீபெரும்புதூர், சுங்குவார் சத்திரம், திருவள்ளூர், பெரியபாளையம், தச்சூர் கூட்ரோடு, அது இல்லாமல் அப்படியே நீங்கள் போனீங்கன்னாக்கா ஒரகடம், அதை தாண்டி போனீங்கன்னாக்கா திருப்போரூர், அப்படியே உங்களுக்கு வந்து மகாபலிபுரத்துக்கு கொண்டு போய் இது ஈசிஆரில் கொண்டு போய் கனெக்ட் பண்ணுது. ஸோ இதெல்லாம் எதற்காகனாக்கா chennai பெருசாகுது, இண்டஸ்ட்ரியல் கோரிடாராக மாறிடுச்சு, இன்னும் பெருசாக மாறுது. அப்போ அந்த இடத்துல நம்ம சைட்டு வாங்கி போட்டோம்னாக்கா இப்போ நீங்கள் வந்து உடனே வந்து வீடு கட்டிக்கலாம். நீங்கள் இப்போ வர வர நம்ம சைட்டுக்கு ஒட்டின மாதிரி பஜாரு, மசூதி, எல்லா கடை கடைகள் எல்லாமே இருந்துச்சு. பட் இந்த சைடு வந்து வாங்கக்கூடிய விலையில் இருக்குது. ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு நம்ம சைட்டு வாங்கிடலாம், இடம் வாங்கிடலாம். மேற்கொண்டு ஒரு 15 லட்ச ரூபா போட்டாக்கா தாராளமாக வீடு கட்டிக்கலாம். நாங்களே கட்டித்தரோம். ஒரு 30 லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு தனி வீடு உங்களுக்கு கிடைக்கும். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டீங்கன்னாக்கா ஒரு 12லேருந்து 15 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் தாராளமாக இங்கே பிளாட் வாங்கிக்கலாம். அப்ரூவ்டு நீங்கள் லோனு போய்க்கலாம், அதுக்கும் சப்போர்ட் பண்ணுறோம். சைட்டு வந்து அழகாக டெவலப் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் ட்ரோனில் பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த பக்கம் வந்து ரயில்வே ஸ்டேஷன், இந்த பக்கம் CPRR road, கொஞ்சம் தூரம் போனால் பஜாரு, அங்கேருந்து போனோம்னாக்கா RMK college, Velammal school எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் பொன்னேரி ஸ்மார்ட் சிட்டி, இதை தாண்டி தான் போய் ஆகணும். அது எல்லாமே அதனுடைய வளர்ச்சி எல்லாமே நம்மளுக்கு வந்து இங்கேருந்து பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது. ஸோ இப்போ முக்கியமான சப்ஜெக்ட் விலை. விலை என்னப்பா பெரிய சிறப்பு அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து இங்கே விசாரிச்சுக்கிங்க, 1500 ரூபா விற்றுட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் நீங்கள் வரக்கூடிய விசாரிச்சுன்னா 1500, 2000 ரூபா. அதே சைட்டுக்கு பக்கத்தில் நம்ம சைட்டில் நியூ லான்ச் பண்ண சைட்டில் 1220 ரூபாயிலிருந்து 1450 ரூபா ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் 3 வேரியண்ட்டில் பிளாட்ஸ் இருக்குது. நீங்கள் ஒன்றுமே இல்லைங்க, ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டு 9,30,000 ரூபாய்க்கு நீங்கள் சைட் வாங்கிடலாங்க. கையில் ஒரு 2லேருந்து 3 லட்சம் இருந்தாக்கா நீங்கள் லோனுக்கு எலிஜிபிள் ஆனாக்கா லோனுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம நிற்கிறது சைட்டினுடைய ஆர்ச் என்ட்ரன்ஸ் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். ஸோ இது ஒட்டின மாதிரி இதுதான் ஆன் ரோட் ப்ராஜெக்ட். இங்கேருந்து பக்கத்தில் பாருங்கள், ஒட்டின மாதிரியே சிபிஆர்ஆரோட கனெக்டிங் பாயிண்ட் இருக்குது. ஆன் ரோட் ப்ராஜெக்ட்டுனால நல்லா டெவலப் ஆகும். இங்கே பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போது தெரியும் வீடுகளாக இருக்கா, சுற்றிய வீடுகள். அங்கே ஒரு காலேஜ் ஒட்டின மாதிரி நம்ம ப்ராஜெக்ட்டுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேட்டாவே ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு சப்ஜெக்ட்டுங்க. என்னன்னாக்கா இந்த சரௌண்டிங் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 2000 ரூபா, 2500, 3000 ரூபாலாம் விற்கிறாங்க. தாராளமாக 3000 ரூபாய்க்கு அடித்து பிடிச்சி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்தே நம்ம சைட்டில் வந்து 1450 ரூபா, 1300 ரூபா, 1240 ரூபா இந்த மாதிரி விற்கிறோம். ஏன் இவ்வளோ கம்மியாக விற்கிறோம்னா நம்ம மாசாக சேல்ஸ் பண்ணுறோம். அதாவது பெரிய லேஅவுட்டுங்கிறதுனால நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து நிறைய பிளாட்ஸ் நம்ம கொடுக்கறதுனால எல்லோரும் வாங்கணும், சீக்கிரமாக வாங்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அந்த விலையிலிருந்து நம்ம ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறோம். நிறைய ஆல்மோஸ்ட் ஒரு 40% வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நிறைய புக்கிங் ஆகிட்டே இருக்குது பரப்பரன்னு. அங்கே பாருங்கள், ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகக்கூடிய ரயில் பாருங்க, அப்படியே நிற்கும் பாருங்க, நிற்குதா? ஒட்டின மாதிரி நம்ம சைட்டுங்க, Chennai Bradway ring road. சரிங்களா? இந்த Peripheral ring road not only connecting for இந்த மகாபலிபுரம் மற்ற இதெல்லாம் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் கனெக்ட் பண்ணது இல்லைனாலும் உங்களுக்கு அதாவது Chennai டு பெங்களூர் ஹைவே வந்து எக்ஸ்பிரஸ் ஹைவே கனெக்ட் பண்ணுது. அது இல்லாமல் சித்தூர் டு தச்சூர் கூட்டோடு வரக்கூடிய அது ஒரு பெரிய ஹைவே, அதையும் கனெக்ட் பண்ணுது. இங்கேருந்து மகாபலிபுரத்துக்கு வித்தின் ஒரு 45 to 50 மினிட்ஸில் போயிடலாம். அது இல்லாமல் Chennai வந்து இண்டஸ்ட்ரியல் கோடாக மாறிட்டு இருக்குது. அதற்காண்டி நம்ம இதை ஃபோக்கஸ் பண்ணுறோம். இதுக்கு பக்கத்தில் உங்கள் சைட் இருக்குது. அது வெறும் 10 லட்ச ரூபாய்க்குள்ளே, 10 லட்ச ரூபா கூட கிடையாது, 9,30,000 ரூபாய்க்கு இங்கே ஒரு பிளாட் வாங்கிடலாம். 800 ஸ்கொயர் ஃபீட்டு DTCP approved. இதை ஒட்டினா மாதிரி வந்து இப்போ 20 லட்ச ரூபாய்க்கு விற்கிது. ஆனால் நாங்கள் 10 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம்னாக்கா இது மாசாக ப்ரொடக்ஷன் பண்ணுறோம், மாசாக சேல்ஸ் பண்ணி உங்கள் கையில் கொடுத்துட்டோம்னாக்கா நாங்கள் அடுத்த வேலையை பார்க்கணும், உங்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணும். அதுதான் எங்களோட நோக்கம். இந்த சைட் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கம்பெனியோட கான்டாக்ட் நம்பர் திரையில தெரியுது, கால் பண்ண. இது டைரக்ட் கம்பெனி சேல் தான், இதில் எந்த விதமான புரோக்கரேஜும் கிடையாது. அதனால அது ஒரு உங்களுக்கு பெரிய சிறப்பு. அது இல்லாமல் கம்பெனி வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து பாருங்கள், குடும்பத்தோடு வந்து பாருங்கள். உங்களுக்கு எல்லாம் மனசு திருப்தியாக இருந்ததுனாக்கா புக் பண்ணுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக வருங்காலம் சிறப்பாக அமையும். வாழ்த்துக்கள்.